அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 434வது நாளை அடைந்திருக்கிறது. அது பற்றிய தகவல் ஒரு நாள் விடாமல் வைகரை விஷனில் வந்து கொண்டிருக்கிறது. சில நண்பர்கள் அப்டேட்ஸ் வரவில்லை என்று வருத்தப்பட்டு இருக்கிறார்கள். 2 நாட்களாக நான் இந்த சேனலில், அது வைகரை விஷன் சேனலில் வந்து கொண்டு இருக்கிறது என்பதை சொல்லாமல் விட்டதனாலோ என்னவோ தெரியவில்லை. அதனால் அதில் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரும், நமது உடல் நலம் ஒத்துழைத்தால் இன்ஷா அல்லாஹ். ஆகவே அதை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதில் நான் ஒரு 2 நாளாக வந்து ஒரு செய்தியை சொன்னேன். அது பலரிடையே பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது, விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் அந்த வெஸ்டர்ன் கான்ஸ்பிரசின்னு ஒரு வார்த்தையை நீங்கள் புதுசாக ஒரு சொல்லாட்சியை பயன்படுத்துகிறீர்கள், அது என்ன என்று கேட்கிறார்கள். அதனால் நமது நண்பர்கள் சிலர் வெஸ்டர்ன் கான்ஸ்பிரசியை அந்த வகுப்புகளை நாம் நடத்தினால் நன்றாக இருக்கும் என்று சொன்னதுக்கு நாங்கள் இந்த சில வரலாற்று தகவல்களை உங்கள் முன்னால் வைக்கிறோம். நான் உங்களிடம் ஏற்கனவே சொன்னது போல, இஸ்லாத்தினுடைய வெற்றியை அது யாரையும் எந்த தொந்தரவு பண்ணாட்டாலும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதை அழிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இது குரானே அவர்கள் வந்து நீங்கள் ஈமான் கொண்டு விட்டால் சோதிக்கப்படாமல் சொர்க்கம் புகுந்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா என்று ஒரு கேள்வியை நம் முன் வைக்கிறது. நீங்கள் அவர்களுடைய மார்க்கத்தை ஏற்காத வரைக்கும் அவர்கள் உங்களை விடமாட்டார்கள். அவர்களுக்கு உங்கள் மேல் ஒரு ஆதிக்கம் கிடைத்தால் நீங்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியில் வந்தால் மட்டும் போதாது, அவர்களுடைய மார்க்கத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்கள் என்று எச்சரிக்கிறது. இது வரலாற்றில் இஸ்லாத்தினுடைய வெற்றிகள் பல இடங்களுக்கும் சென்றது. கிபி இப்போ நம்ம கிபி 2024 எண்டில் இருக்கிறோம். கிபி 624 உமர் அலி தலா பதவியேற்கிறார்கள். 635-36 ஜெருசலத்தை கைப்பற்றுகிறார்கள். கைப்பற்றுகிறார்கள்னா அங்கே யுத்தம் நடக்கலை, ஆனால் சுற்றியுள்ள இடங்கள்லாம் அவர்களுடைய கைகளுக்கு வந்து விட்டதால் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஜெருசலம் அவர்களுடைய கைகளுக்கு கிடைத்தது என்று சொல்கிறோம். ஜெருசலம் மிகப்பெரிய இது. ஜெருசலத்தை அப்பொழுது கட்டி ஆண்டு கொண்டிருப்பவர் ஜெருசலத்தினுடைய சீஃப் பாஸ்டர். அவர் இது வந்து சாதாரண விஷயம் இல்லைப்பா, இது வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தடம். இதை அப்பொழுது அதுக்கு தளபதியாக அபு உபேதார் அலிலா தலா இருந்தார்கள். உங்களிடம் தர முடியாது, உங்களுடைய கலீஃபாவே வர சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். கலீஃபா 9 நாள் பயணம் செய்து அங்கே சென்றார்கள். அவர்கள் எவ்வளவு எளிமையாக பயணம் செய்தார்கள் என்பதெல்லாம் அடிக்கடி இதே காணொலியில் சொல்லிவிட்டதால் நான் வந்து அதை திரும்பவும் சொல்ல வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆமாம், அங்கே போன பிறகு அங்கே யூதர்கள் வந்து யூதர்களும் தங்களுக்கு ஒரு வழிபாட்டு உரிமை என்றார்கள். கிறிஸ்தவர்கள் அவர்களுக்கு கொடுக்கவே கூடாது, இவங்களை தெரியாது உங்களுக்கு, ஒன்றை வந்த இடத்துக்கு ஒன்றை வருவான், அப்புறம் ஊரே எனக்குன்னு சொல்லுவான்னு எவ்வளோ போராடி பார்த்தார்கள். ஆனால் கலீஃபா உமர் அல்லா தாலா என்ன செய்தார்கள் என்று சொன்னால், எல்லோரோட உரிமையை அங்கீகரித்து அவர் வென்றவர்.
அவர் எல்லாரும் நான் சொல்ல கேளுங்கன்னு சொல்லலாம், இல்லை 3 நாள் நெகோசியேட் பண்ணார். கிறிஸ்தவர்களை கூப்பிட்டு கொஞ்சம் அவங்களுக்கும் வழிபாட்டு உரிமை இருக்குங்கிறாங்க, அதை நம்ம விட்டு கொடுப்போம், அதுக்குள்ள கண்டிஷன்லாம் நான் போட்டுக்கிட்டேன், இங்கே பாருங்கள் வழிபாட்டு உரிமைன்னு வருவான், வந்து உட்காந்துட்டு போக மாட்டான். அப்போ கடைசியாக ஒரு 2 இரவு ஒரு பகல், இங்கே பாருங்கள் கிச்சனை வச்சுருவான், எங்கள் கிச்சனை அகற்ற முடியாதும்பான். அதனால் உமர் அவர்களே உங்களுடைய நல்ல குணம் எங்கள் பாராட்டுக்குரியது, ஆனால் இவர்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள் என்று சொன்னார்கள். ஆனால் எல்லாத்தையுமே பைத்துல் மால் பார்த்துக்கிடுவோம், இவங்க தங்குறதுக்கு டென்ட்டை பைத்துல் மால் போட்டு தரும், இவங்களுக்கு சாப்பாடை பைத்துல் மால் கொடுக்கும், அதனால் பைத்துல் மால் எல்லாத்தையும் இவங்களுடைய வழிபாட்டு நேரம் முடிந்தவுடன் க்ளோஸ் பண்ணிடுறோம், அதனால் வெளியில் கொண்டு விட்டுருன்னு சொன்ன பிறகு கிறிஸ்தவர்கள் ஓரளவுக்கு ஒத்துக்கொண்டார்கள். இப்படி ஒரு ஏற்பாடை செய்துவிட்டு வந்தார். இப்போ வரலாற்றை இன்னைக்கு இருக்கக்கூடிய குழப்பமான சூழ்நிலையில் வரலாற்றை எழுதக்கூடியவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அன்னைக்கு மதீனால இருந்து ஷாமுக்கு போகணும், ஜெருசலத்துக்கு போகணும் என்று சொன்னால் 9 நாள் ஆகும். இப்போ உமர் இல்லாத்தால ஒரு செட்டப்பை ஏற்படுத்திட்டு வந்துட்டாங்க. திரும்ப மதீனாவுக்கு வந்தால் மீண்டும் ஒரு முறை அவர்கள் மதீனாவுக்கு ஜெருசலத்துக்கு போய் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய அவசியமில்லை என்ற அளவுக்கு அந்த மக்களை எல்லாம் ஒன்றாக வாழ வைத்து விட்டு வந்தார்கள். இதை வரலாற்றில் இன்னைக்கு நேஷனலிசத்தை வளர்த்து ஒவ்வொரு நாட்டிலையும் நீ நேஷனலிஸ்ட்டு, நீ ஆன்டி நேஷனலிஸ்ட்டு, எல்லா இடம் உலகம் முழுவதும் இந்த மாதிரி ஒரு குறுகிய பார்வையை கொண்டு வந்து அதில் போலாரைசேஷனை உருவாக்கி ஜனநாயகத்தை பூத்தி ஜெயிக்க பார்க்குறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பாடம் படிக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் அவர்கள் கடைசி வரைக்கும் போராடி இடம் கொடுக்கக்கூடாது என்று சொன்ன யூதர்கள் வெற்றி கொள்ளப்பட்டு சிறிய அளவில் இருந்த முஸ்லீம்கள் அப்போ ஒன்றும் பெரும்பான்மையெல்லாம் ஒன்றும் கிடையாது, சிறிய அளவு. அதுக்கு பிறகு முஸ்லீம்களுடைய பெருந்தன்மையை பார்த்து தான் பெரும்பாலான பகுதிகள் இஸ்லாத்துக்கு வந்தது. அதை பிலிப் ஹிட்டி இந்த ஹிஸ்டரி ஆஃப் the அரப்ஸ்ங்கிற புத்தகத்தை எழுதினவர் சொல்லுவார். அதிலிருந்து 4 வருஷத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி இஸ்லாத்துக்கு, 14 வருஷம் ஆச்சு அந்த பகுதிகளெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு. அவ்வளவு தூரம் பிரீச்சிங் போனாங்க, வாழை எடுத்தாங்க, எல்லாம் களிமா சொல்லுன்னு இப்போ பேசி எழுதக்கூடியதெல்லாம் இல்லை என்று அவர்கள் அழகாக ஒரு ஆய்வை வெளியிட்டார்கள். அப்போ இந்த சூழலில் ஜெருசலம் ஜெருசலம் முஸ்லிம்களினுடைய கைகளில் போய்விட்டது என்பதை பலரால் ஜீரணிக்க முடியவில்லை. உடனே நைட் டெம்ப்ளர்ஸ்ன்னு கொஞ்சம் பேர் நாங்கள் ஜெருசலத்தை மீட்க வரேன்னு அவங்க ஒரு விதமாக இன்னைக்கு உள்ள பாசிஸ்ட் மாதிரி முதல்ல நல்லா வளர்ந்தாங்க, நல்லா நிறைய தியாகம் பண்ணாங்க, தங்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகளை போட்டு கொண்டார்கள். இந்த காலனி சீரியல்லே நைட் டெம்ப்ளர்ஸை பற்றி நான் ஒன்று கொடுத்துருக்கேன், அது ஒரு கான்ஃபரன்ஸில் பேசினதான், அது மிக நீளமாக இருக்கு, அதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த மக்கள் அப்போவே கலந்துட்டாங்க. அவங்களை எப்படி முஸ்லீம்கள் பெருந்தன்மையை கொண்டு அணைத்தார்கள் என்பதெல்லாம் அதில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதுக்கு பிறகு இதை அப்படியே இந்த இதை வளர்த்து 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 சிலுவை போராக மாற்றிவிட்டார்கள். அதாவது ஒரு தருணம் பார்த்து கொண்டு இருந்தார்கள்.
அதாவது கலீஃபா உமர் அல்லா தாலாவுக்கு பிறகு 250 ஆண்டுகளுக்கு பின்னால் ஒரு பெரிய கூட்டம் ரோமர்கள் ஆட்சியாளர்கள் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதில் முரடர்கள் என்று அறியப்பட்ட வைக்கிங்கும் மாகியார்ஸ் என்று சொல்லக்கூடிய இன்னொரு கூட்டமும் ஒரு காலத்தில் வரலாற்றில் பார்பேரியன்ஸ் என்று வர்ணிக்கப்பட்டவர்கள். இவர்கள் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ போப்பு என்ன பார்த்தாருன்னா, இந்த மக்களை அப்படியே நம்ம வளர்த்தெடுத்து இவர்களை இஸ்லாத்துக்கு எதிராக திருப்ப முடியும் என்று சொன்னால் நாம் இஸ்லாத்தை வீழ்த்த முடியும் என்று நினைத்தார். ஆகவே அவர் என்ன செய்தார், ஒரு பெரிய பிரச்சாரத்தை, கடுமையான உழைப்பு, 600 பக்கம் 700 பக்கம் அவருடைய போப் அர்பன் டூவுடைய முயற்சியை பற்றி எழுதுகிறார்கள். எங்கெல்லாம் பைபிளை வந்து வளைக்கணுமோ அது மாதிரி வளைத்து கொண்டார் என்பது கரன் ஆம்ஸ்ட்ராங் என்ற கிறிஸ்தவ சகோதரி நமக்கு சொல்லக்கூடிய தகவல். அவருடைய புத்தகம் தான் இப்போ ரொம்ப ஸ்டாண்டர்டாக விற்றுக்கிட்டு இருக்கு. அது ஒரு 700 பக்கத்துக்கு அந்த ஹோலி வார்ங்கிற தலைப்பில் அதை எழுதியிருக்கார். அப்போ 1095 ஒரு பெரும் படையை திரட்டிவிட முடிந்தது. 95 முஸ்லீம் சமூக உலகம் ரொம்ப கொஞ்சம் லக்ஸரியிலையும் நம்மளை யாரும் வெல்ல மாட்டார்கள், வெல்ல வரமாட்டார்கள் என்ற எண்ணத்தில் இருந்தாங்க. ஒரே அடியில் முதல்ல எடிசாவை பிடிச்சாங்க, பைத்துல் முகதஸ் வரைக்கும் வந்துட்டாங்க. அதில் நடந்த கபலீகரங்களை எல்லாம் தனித்தனி காணொலியில் தந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் அதே சிலுவை போர்கள் ஒரு 200 வருஷம் நடக்கு. அதில் அவங்க 9 போர்கள், 9வது பேர் சில்ட்ரன்ஸ் சிலுவை போர்னு சொல்லுவாங்க. மூணாவது சிலுவை போர்லேயே முதல் சிலுவை போர் அவங்களுக்கு அப்சல்யூட் வெற்றி, ஏன்னா முஸ்லீம் உலகம் நல்லா தூங்கிட்டு இருந்து. ரெண்டாவது சிலுவை போரில் நூருதீன் செங்கி, ஜிமாதீன் செங்கி ஆகியோர் அவர்களை தடுத்து நிறுத்தி விட்டார்கள். தடுத்து நிறுத்தியதோடு மட்டுமில்லை, அந்த சண்டையை கிறிஸ்தவ பூமிக்குள்ளால் கொண்டு சென்று விட்டார்கள். அது ஒரு பெரிய யுத்தம் நடந்தது. அப்புறம் 1187 சலாவுதீன் அய்யூபி களத்தில் இறங்கினார். அவர் 1187 பைத்துல் முகதஸை மீட்டு விட்டார். அதுக்கு முன்னாடி பைத்துல் முகதஸு அவர்களுடைய கைகளிலிருந்து 90 வருஷத்தில் ஒரு பக்கம் குதிரைலாயம், ஒரு பக்கம் மதுக்கடை, ஒரு பக்கம் கூத்துக்கள் ஆடுகிற இது, மேலே சிலுவை, இப்படியெல்லாம் வச்சு பைத்துல் முகதஸை படாபடுபடுத்தினாங்க. இப்போ யூதர்கள் ஏதேசம் அதே மாதிரி ஆக்கணும்னு பல முயற்சிகளையும் பண்ணுகிறார்கள். டீசெக்ரேட்டுன்னு தான் சொல்கிறாங்க எல்லாரும். அவங்க பள்ளி இப்போ அல் அக்ஸ்காக்குள்ள பெங்கரும் மற்ற ஆட்களும் போகும்போது பைத்துல் முகதஸை அவர்கள் புனிதத்தை இழக்க செய்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஏன்னா ஆடி பாடி அங்கே இடையில வேற நிலைமை கூட நடந்தது என்ன செய்திகள் வந்தது. அதை நான் அப்பப்போ காணொலியில் சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த அவங்க கணக்குப்படி சிலுவை போர்கள் 1294 முடிஞ்சு 54 முடிஞ்சுனே. இப்போ நம்ம வைகறை பத்திரிகையில் சீரியலைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் சிலுவை போர் 2.0. இப்போவும் ஒரு சிலுவை போர் தான் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. அந்த சிலுவை போரில் இப்போ சிரியாவும் அவங்க கையில் வந்திருக்கு போல தெரியுது. ஆக அந்த அவர் அது ஜான் ஃபெப்பர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் முஸ்லீம்களுக்கு தான் 150 வருஷத்தில் அது முடிஞ்சு உங்களுக்கு இன்னும் 1187க்கு பிறகு உங்களை வெற்றி கொள்ள முடியும்னு ஒரு பயிலும் நினைக்கல. ஆனால் நாங்கள் தொடுத்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம். 1294 தான் எங்களை பொறுத்த வரைக்கும் சிலுவை போர்கள் ஒரு முடிவுக்கு வந்தது. அப்போ அது முடிவுக்கு வந்துல அதோட விட வேண்டியதானே. அவர் நம்ம லியோபார்ட் அசதே இஸ்லாமத்தை கிராஸ் ரோடில் அதான் சொல்லார். இந்த யுத்தத்தை மட்டும் அவங்க இந்த வரலாற்றில் அவங்க மனசுல இருந்து இது பண்ண முடியலை. உடனே வேற வேற டாக்டிக்ஸுக்கு அவர்கள் திரும்ப ஆரம்பித்தார்கள். அந்த டாக்டிக்ஸ் என்னவென்று சொன்னால், இஸ்லாத்தின் மேலே இழிமொழிகளையும் பழிமொழிகளையும் பரப்புவது, பள்ளிக்கூடங்களில் அதாவது நர்சரியில இருந்து ரிசர்ச் படிப்பு வரைக்கும் இஸ்லாத்தின் மீது அவதூறுகளை கட்டவிழ்த்து விடுவது இருந்தது. அப்போ ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, நம்ம வந்து நம்ம வாளை எடுத்து இவர்களை வெல்ல முடியாது, அதனால் நம்ம என்ன செய்யணும், ஐடியாலஜிக்கலான ஒரு யுத்தத்தை நடத்தி அந்த யுத்தத்தில் நாம் வெற்றி பெறாத வரைக்கும் நாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி பயங்கரமாக இஸ்லாத்துக்கு உள்ளால வந்து பல பிரச்சனைகளை உண்டு பண்ணார்கள். அதை நேற்று நான் சொன்ன மாதிரி study Islam, interpret Islam to interfere. இஸ்லாத்தை படிங்க, இஸ்லாத்துக்கு விளக்கம் சொல்லுங்க, அதன் மூலம் நாம் இஸ்லாத்துக்கு முஸ்லீம் சமுதாயத்துக்குள்ளால பூந்தரலாம். ஒரு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் அங்கே இருக்கு இங்கே இருக்கு. நீங்கள் பார்த்தா ஒரு 20 வருஷமாக வந்த இஸ்லாமோபோபியா புக்குகள் இருக்கு பாருங்க. அப்பப்பா இது என்னடா இதை சொல்கிறான். அதாவது ஜான் எக்ஸ்போசிட்டோ வந்து முதல்ல இந்த நூற்றாண்டில் அதை ஆரம்பிச்சு வச்சான். முதல் book the voices of resurgent Islam, Islam மீண்டும் தலையெடுக்குது, இன்னொரு பெரிய அபாய சங்கிலி. ரெண்டாவது book Islamic myth or Islamic threat myth or reality, இஸ்லாமிய அபாயம் உண்மையா பொய்யா. அதில் இஸ்லாம் நிச்சயமாக உலகத்தில் வாழக்கூடிய எல்லா கொள்கைகளுக்கும் ஒரு சவாலாக வரும்னு கடைசியில் முடித்தான். சாமுவேல் பி ஹண்டிங்டன் எல்லா பிசிக்கலாகவே எல்லா இடத்தையும் ஆக்கிரமிச்சிடணும்னு 98 ஃபாரின் அஃபேர்ஸில் ஒரு ஆய்வு பேப்பராக விட்டான். 97 அந்த புக்காக கொண்டு வந்தான். அந்த புக்கில் 2030 வரைக்கும், 2030 அவங்க இந்தியாவெல்லாம் வெற்றி கொள்ளணுங்கிற அளவுக்கு அவன் திட்டங்களை போட்டிருக்கான். சைனாவை வெற்றி கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் திட்டங்கள் அது கிளாஸ் ஆஃப் சிவிலைசேஷன்ஸில் வந்தது. அப்போது இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ரிடிக்ஷனும் ஒரு எதிரே வந்து ஒரு பெரிய கொள்கை வளர்ந்துவிடும், அதனால் அதை இப்பொழுது அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு கொள்கையை வகுத்தார்கள், அதை வளர்த்தார்கள், அதை இளைஞர்களுக்கு ஊட்டினார்கள். நமக்கு எந்த அளவுக்கு முஸ்லீம்களை குழப்ப முடியுமோ அந்த அளவுக்கு கொள்கை ரீதியாக குழப்ப வேண்டும் என முடிவெடுத்தார்கள். அதில் பல கட்டங்களை அவர்கள் கடந்தார்கள். அப்போ இந்த இதுக்கு பிறகு கிலாஃபத்து 1453 வெற்றி வந்துட்டு, அதாவது எப்படியாவது இஸ்லாத்தை அழிக்கணும்னு வாள் எடுத்து சண்டை போட்டு ஓய்ந்து போய் கொள்கை ரீதியாக குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு சொல்லும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று வாக்களித்த கிலாஃபத்து 1453 மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டு உலகம் முழுவதும் உலகில் பெரிய, அதாவது ஜவஹர்லால் நேருடைய வார்த்தையில சொன்ன அறியப்பட்ட உலகத்தின் அரைப்பகுதி இவர்களுடைய கைகளுக்கு வந்து விட்டது. அப்பந்தான் அவன் சொன்னான், it is too precious a land area which can be in the hands of Muslims. இது ரொம்ப ப்ரிசைஸான, ரொம்ப விலைமதிப்பற்ற ஒரு இடம் முஸ்லிம்களுடைய கைகளுக்கு வந்திருக்கிறது என்று அதிலிருந்து அவர்களுடைய திட்டங்கள் வேறு விதமாக திரும்புகின்றன. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகின்றோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.